ஹாய் கைஸ், போன சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜென்ரல் வந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க, நான் உங்களை ஹோலி லேண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க முன்னாடி வேகமாக. அப்புறம் நம்ம அங்கிளும் பொண்ணும் காடை தூக்கி வீசிட்டு அப்படியே பறந்து போயிட்டுருக்காங்க. நம்ம பொண்ணு சொல்லுது, அங்கே பாருங்க டேட், அந்த மரம் எல்லாமே நமக்கு வழி விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த எல்ஃப் ட்ரைவுக்கு வந்து என் டிஃபென்ஸே இந்த ட்ரீஸ் தான், விவரம் தெரியாமல் வந்துட்டோம்னா இங்கேயே தொலைஞ்சு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்புறம் வந்து அந்த காட்டை தாண்டி மேலே பார்க்குறாங்க. அப்படியே அந்த மரத்தை பார்த்தா வாவ் அப்படின்ட்டு நம்ம பொண்ணு சொல்லுதுங்க. இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படின்ட்டு நம்ம அங்கிள் சொல்கிறாங்க. அப்போது ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்ட்டு ஃப்ளாஷ்பேக் போகுதுங்க. நம்ம அங்கிள் பார்த்தீங்கன்னா இளமை வயதில் சிப்ஸு சாப்பிட்ருக்கிறாருங்க. அப்போ வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லாம் விலகி போங்க அப்படின்ட்டு ஒரு வாய்ஸுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் அப்படியே சிப்ஸெல்லாம் தூக்கி வீசிட்டு அப்படியே ஜம்ப் அடிக்கிறாருங்க. அடித்த ஜம்ப்பில் அப்படியே அந்த மவுண்ட்டில் வந்து உட்காந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாருங்க. ரொம்ப தேங்க்ஸுன்னு ஒரு ஹெல்ப் ஒன்று சொல்லுது. என்னோடய கடமை தான் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாருங்க. இது ஹோலி மவுண்ட்டு தானே, நான் இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன்ல, எனக்கு ஒரு ரைடு கொடுங்க அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு மேலே பறக்க வச்சுட்டு இருக்கிறாருங்க. ஐயையோ, என்னால் கீழேயே ஒழுங்காக போக முடியாது, நீ மேலே வேற கூட்டிகிட்டு போகிறியா அப்படின்னு அவங்க கதறாங்க. இங்கே பாரு, ரொம்ப அமேசிங்காக ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு அங்கிள் சொல்கிறாரு. நான் பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க கண்ணை பொத்திட்டு இருக்கிறாருங்க. இப்போ நீ வந்து ஹை எல்ஃப் தானே, இப்போ நீ ஏன் மவுண்ட் ஓட்ட மாட்டேங்கிற அப்படின்னு அங்கிள் கேட்குறாரு. இல்லை இல்லை, என்னாலலாம் முடியாது, என்னோடய சிஸ்டரும் அப்பாவும் நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னால் முடியாது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அங்கே போகிற உங்கள் அப்பா வந்து உன்னை தேடிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம அங்கிள் சொல்கிறாரு. எங்கே எங்கே என்னோடய அப்பா வந்து பார்த்தாருன்னா அவ்வளோதான், பிச்சு போட்டுருவார். நீ என்ன தான் ஸ்வாட் கில்டோட வந்திருந்தாலும் நீ வந்து இந்த மவுண்டில் வந்து ஏற இருக்கக்கூடாது, அவர் வந்து பனிஷ் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்ட்டு அங்கிள் சொல்கிறாருங்க. வாவ், இந்த ட்ரீ வந்து பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இன்னும் மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஐயையோ கொஞ்சம் மெதுவாக போ அப்படின்ட்டு அவங்க கதறாங்க. அப்புறம் வந்து நம்ம அங்கிள் பாட்டுக்கு அந்த மவுண்ட்டு மேலே ஏறி நின்றுட்டாருங்க. அப்படியே ரெண்டு பேரும் டைட்டானிக் போஸ் கொடுத்து ட்ராவல் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த அஃபீஷியல்ஸ் எல்லாம் அந்த எல்டர்ஸ் எல்லாருமே வர்றதுக்கு எப்படியும் ஒரு நாலஞ்சு நாளாவது ஆயிரும், ஏன்னா அவங்க டிஸ்கஷன் பண்ணாலே அப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த எல்ஃப் பொண்ணு சொல்லுது, அப்போ நாலஞ்சு நாள் ஆகுன்னா நான் என்ன நிறைய இடத்த சுற்றி பார்க்கணுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயே நான் வந்து நிறைய இடம் சுற்றி பார்க்கணும். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கேயே வர்றேன் இந்த ஹோலி ட்ரீ கிட்டேயே. இதே மாதிரி நான் அப்படியே வெளி உலகத்தையே சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஏன் அப்போ நான் உன்னை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், என் கூட வர்றியா அப்படின்னு நம்ம அங்கிள் சொல்கிறாருங்க. கண்டிப்பாக நான் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ என் கூட வந்தால் இந்த எல்ஃப் ட்ரைப் ஆகட்டும் என்னோடய ஸ்வாட் கில்டாகட்டும் ரெண்டு பேருமே நமக்கு வந்து எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. அவங்களெல்லாம் தாண்டி நீ என் கூட வரணும்னு விரும்புகிறியா அப்படின்னு அவர் வந்து கேட்குறாருங்க. நீ வந்து என் கூட வந்துட்டீன்னா இந்த லக்ஸூரியஸான லைஃப்பை வந்து நீ வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாருங்க. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா லக்ஸூ லக்ஸூரியஸாக இருக்குன்ட்டு? அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் போயிட்டுருக்கு. அந்த எலெக்ஷனில் வந்து என்னோடய அப்பாவுக்கு எதிராக என்னோடய அங்கிளே நின்னார். அதுக்கு நிற்கக்கூடாதுன்ட்டு என்னை வந்து எங்கள் அப்பா என்னோடய அங்கிளுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. போதும், இதுக்கு மேலே சொல்லாத, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீ வந்து என் கூட வா, நான் உன்னை வந்து ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம அங்கிள் வந்து சொல்கிறாருங்க. கண்டிப்பாக நான் உன் கூட வருவேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே அந்த சீனெல்லாம் முடிஞ்சுங்க. அவ்வளோதான் இந்த சாப்ட்ரு.
நெக்ஸ்ட்டு சாப்டரில் வந்து அவங்க முன்னாடி போயிட்டு இருந்துட்டு ஒரு போர்ட்டலுக்குள்ளே வந்து போயிடுறாங்க. டேட் அவங்க எங்கே போயிட்டாங்க, சீக்கிரம் வா மகளே, நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் போர்ட்டலுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ லாங்லேருந்து யாரோ ஒருத்தங்க பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த பிளேஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க பயங்கரமாக. அப்போ வந்து அங்கே வந்து தரையிறங்கிட்டு நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு சொல்கிறாங்க அந்த ஜென்ரலு. அப்புறம் அந்த மான் வந்து போகுதுங்க. அப்புறம் எல்டர்ஸ்க்கு வந்து க்ரீட்டிங்ஸு, உங்கள் நீங்கள் சொன்ன ஒர்க்கை வந்து நான் முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம அங்கிளும் சின்ன பொண்ணும் வந்து தரையிறங்குறாங்க. அப்புறம் டேடி இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இங்கே பார்த்துக்கோ, இவங்கெல்லாம் சரியான பெரிய கைங்க, அதனால் நீ வந்து இவங்க முன்னாடி வந்து பார்த்து தான் பேசணும், ஏதோ தப்பாக பேசிடாத அப்படின்ட்டு அங்கிள் சொல்கிறாருங்க. ஐயையோ இன்னும் இப்போ எனக்கு ஏதோ கொமட்டுற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு எல்ஃப் ஒன்று கொஞ்சம் நினைக்குதுங்க. அப்புறம் ஒரு மூணு எல்டர் காட்டுறாங்க. இவங்க வந்து மாஸ்க் போட்டிருக்கிற ஒரு எல்ட்ரு, அப்புறம் இவர் ஒரு எல்ட்ரு, அப்புறம் இந்த ரெட் கலர் ஹேரும் ஒரு எல்ட்ரு தாங்க.
ஏ உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்ட்டு அவங்க ரெட் கலர் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், க்ரீட்டிங் மாஸ்டர் அப்படின்ட்டு அவங்க அங்கிள் வந்து க்ரீட்டிங் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன ஒரு ரியாக்ஷனையும் காணோன்னு அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஏன் நீ ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே அப்படியே தான் இருக்க அப்படின்ட்டு அவங்க ரெட் கலர் ஹேர் சொல்கிறாங்க. அப்புறம் மாஸ்க் எல்டர் வந்துட்டு, ஏய் உங்க கூட அலைஸ் மேக் பண்ணுறதுக்கு என்ன ரீசனு அதை சொல்லு, கரெக்டான ரீசன் இருந்தால் அதை சேரலாம் அப்படின்ட்டு அவங்க சொ கேட்குறாங்க. நம்ம அங்கிள் சொல்கிறாரு, இப்போ வந்து நமக்குள்ளேயே முதல்ல சண்டை போட்டிருந்தோம், ஆனால் இப்போ வெளியிருந்து ஒரு எனிமி வந்துட்டான், அவன் நம்மளை எல்லாத்தையும் ஊடு கட்டி அடிக்கிறான், அதனால நம்ம எல்லோரும் சேர்ந்து அவனை ஊடு கட்டி அடிக்கலாம், நம்ம எல்லோரும் அலைன்ஸை மேக் பண்ணோம்னா இப்போ என்னோடய கார்ட் கில்டு அப்புறம் அந்த ஸ்வாட் கில்டு இப்போ உங்களோட எல்வன் எல்ஃப் ட்ரைவு எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ஒரு பவர்ஃபுல் சோர்ஸாக இருக்கும், நம்மளாம் சேர்ந்து வந்து அந்த டார்க் கில்டை முடிச்சு விட்டுறலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு நம்ம அங்கிள் கேட்குறாங்க. ஓ அதுக்குள்ளே நீ இவ்வளோ வளர்ந்துட்டே இல்லை, நீயே தனியாக ஒரு கில்டையே உருவாக்குற அளவுக்கு வந்துட்டியே அப்படின்ட்டு அவங்க ரெட் கலர் ஹேர் சொல்கிறாங்க. அப்புறம் மாஸ்க் போட்டிருக்கிறவங்க வந்து, உன்னோட ஸ்வாட் கில்டு ஏற்கனவே பவரை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க, உன்னோட அந்த ஸ்வாட் கில்டோட அந்த செயின்ட் வந்து மூணு மாதமாக காணோம், அது எங்களுக்கே தெரியும், அப்படி இருந்து நான் எப்படி உங்கள் கூட சேர்றது அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அது வந்து இதுவும் ஒரு ஹெல்ப்பாக தான் நான் கேட்கலான்னு வந்தேன், அதுக்குள்ளே நீங்களே சொல்லிட்டீங்க. எங்களோட ஸ்வாட் செயின்ட் வந்து எங்கே காணாமல் போனாங்கன்னு தெரியல, அதை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும், உங்களோட எல்ஃப் மேஜிக்கை பயன்படுத்தி வெளியே இருக்க அந்த மரம் நிறைய பூச்சியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவங்க எங்கே இருக்கான்னு உங்களால் கண்டுபிடிச்சி தர முடியுமா அப்படின்னு நம்ம அங்கிள் கேட்குறாங்க. உங்களோட ஃப்ரெண்டு தானே அவங்களும், அவங்களோட பவர்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க இன்னும் ஒரு லெவல் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டீமன் கிங்கோட ரிலீத்துக்கு வந்து போயிடுவாங்க, அந்தளவுக்கு பவர்ஃபுல் ஆயிடுவாங்க, உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்ட்டு அங்கிள் சொல்கிறாருங்க. அப்போ வந்து அந்த ரெட் கலர் எல்டர் சொல்கிறாங்க, நீ சொல்கிறது என்னமோ சரிதான், ஆனால் எங்களாலேயே ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சு எங்களோட இந்த எல்வன் கிங்டத்தில் இருக்கிற ட்ரீஸு பூச்சிகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், வெளியே பண்ணுறதுக்கு வந்து அதிக அளவிலான மேஜிக் எனர்ஜி வந்து தேவைப்படும், அதை சரிக்கட்ட நீ என்ன பண்ண போகிற அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அப்போ நம்ம பொண்ணு டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க, இந்த டார்க் கில்டு வந்து எல்லா கில்டையுமே பாரபட்சம் பார்க்காம அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. அவங்களோட பவர்ஸை நம்ம ஒவ்வொரு நாளும் இம்ப்ரூவ் ஆகிறத நம்ம கண்ணால் பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படி இருந்தும் நீங்கள் எப்படி இப்படி பேசலாம்? இன்றைக்கி எங்கள் கில்டு இன்னொரு கில்டையே ஒரு காண்டினென்ட்டையே அட்டாக் பண்ணும்போது உங்களோட எல்ஃப் ட்ரைவை எப்படி அட்டாக் பண்ணாமல் இருப்பாங்க? அவங்க வந்தாங்கன்னா நீங்களே தோற்றுருவீங்க அப்படின்ட்டு அவங்க கத்துறாங்க. ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், குரலை ஒசத்தி பேசுகிறியா அப்படின்னு நம்ம மாஸ்க் பொண்ணு வந்து லைட்டாக கையை அசைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிலத்துக்கடியில் துளியோண்டு ஒரு பூ வந்து அது பார்த்துக்கு ஜெய்ஜாண்டிக்காக மாறிடுச்சுங்க. இந்த பூவை முதல்ல ஜெயிச்சு காட்டு, அப்புறம் முதல்ல உங்க கூட அலைஸை மேக் பண்ணலாமா என்னன்ட்டு நான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு மாஸ் கில்டரை சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பூ வந்து பயங்கரமாக பிரகாசமாக மின்னுதுங்க. டேட் நான் ஏதோ தப்பாக பேசிட்டேன்னா நீ என் பக்கத்தாலேயே நில்லு அப்படின்ட்டு நம்ம அங்கிள் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பூ வந்து பயங்கரமாக எல்லோ லைட்டு வந்து பீம் விடுதுங்க. என்ன ஒரு வெளிச்சமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க பார்க்குறாங்க. அப்புறம் அந்த பிளாஸ்டாட்டை பயங்கரமாக நடக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம காடெல்லாம் தெரிக்கிறது தெரியுது. அப்புறம் அதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சுச்சுங்க.
கைஸ். அப்புறம் வந்து நான் ரெகுலராக வீடியோ போடுறேன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து நமக்குன்னே ரெடிமேடாக பிரச்சனையெல்லாம் வந்து இறங்குதுங்க கைஸ். அதனாலே என்னால் சரியாக வீடியோ வந்து போட முடிய மாட்டேங்குது. நான் எல்லா வீடியோவில் அதிகமாக நெக்ஸ்ட் வீடியோ கரெக்டாக போட்டுறேன்னு தான் சொல்லுவேன். இனிமேல் நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் எப்படியாவது போட பார்க்குறேன் கைஸ். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye guys.